ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலைச்சித்தனாய் வாழும் குருவாய் இவ்வையமதில் அமர்ந்து அரசாட்சி செய்கின்ற அரசனே நீர் வாழி. ஆதி இறை நூலாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்ட சித்தனே, அதனை கொண்டு யுகமதை மாற்றுகின்ற பெரும் பணிதனை மேற்கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த, யுகமது கடந்து உமது யுகமாற்ற பணிதனில் இணைந்து உம் அவதார நிலைதனில் இணைந்திருக்கின்ற பரந்தாமனின் தச அவதார நிலைதனில் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை காக்கின்ற லட்சுமி நாராயணனாய் இருந்த யாம் நரசிம்மனாய் லட்சுமி நரசிம்மனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனிலிருந்து உம்மை வாழ்த்த அகமகிழ்ந்து வந்தமர்ந்தோம். உம் நூல்தனை காக்கின்றோம். அக்காக்கும் பணிதனை எமக்கு கொடுத்தமைக்கு உமக்கு நன்றி இதனை தெரிவித்து உமது திருவடிதனை வணங்கி வாழ்த்துகின்றோம் நரசிம்மன் யாம். ஆதி இறை நூலது யுகமதை மாற்றும் அரும் ஆயுதமாய் உம் கையில் செங்கோலாய் அமர்ந்திருக்க, அச்செங்கோல்தனை உம்மை செம்மையாக பிடித்து நீர் உரைக்கும் செழுமையான வார்த்தைகளை உள்ளுக்குள் கொண்டு செழித்து வளர்ந்து நிற்கின்ற சீடர்களுக்கு அச்செங்கோல்தனை அவரவர் தேகத்திற்குள் புகுத்துகின்ற சித்தனே நீர் வாழி. யுகமது என்று மாறும், அது இன்றே மாறும் என்று அனைவருக்கும் அறிவிக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக யுகம் கடந்த அவதாரத்தையும் உள்ளழைத்து வாழ்த்துக்களை வழங்க வைத்த சித்தனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலாம் அருள் பொக்கிஷமாம். அப்பொக்கிஷ பேழைதனை வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் கொடுக்கின்ற பெரும் செல்வந்தனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆதி இறை நூலது அது யுகமதை மாற்றுகின்ற அரும் ஆயுதமாய் உம்மிடம் இருந்த பொழுதும் அது அன்பென்ற ஒற்றை வார்த்தைதனை உள்ளுக்குள் கொண்டு அவ் அன்பினால் மட்டுமே யுகமதை மாற்றுகின்ற அரும் பணிதனை அற்புதமாய் செய்கின்ற ஆற்றல் பெற்ற சபைதனில் அமர்ந்த ஆசானே நீர் வாழி.
நரசிம்மனாய் யாம் அவதாரமது எடுத்தோம் நாராயணன். நாராயணன் அவர் எம்மை நரசிம்மனாய் அவதாரம் எடுத்தார். அது எதற்காக எடுத்தார்? பிரகலாதன் என்ற பாலகனவன் கொண்ட பக்தியினால் அவர் எடுத்தார் அவதாரம். அது யாம் இருக்கின்றோம், எங்கும் இருக்கின்றோம், எதிலும் இருக்கின்றோம் என்று அனைவருக்கும் தெரிவிக்கவும், அகங்காரம் பிடித்த அரக்கனவனை அழிக்கவும் அவ் அன்பின் மூலமாக ஒரு பாலகனுக்காக அவதாரத்தையே மேற்கொண்ட பரந்தாமனவன் அப்பரந்தாமனவனாய் நீர் இன்று அமர்ந்திருக்க உம்மை பக்தி கொண்டு அழைக்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்ட சிவமகா வாலைச்சித்தன் என்ற பேர் அவதாரமாய் அவர் அவர்களுக்குள் இருக்கின்ற நானென்ற அரக்கனை அழிக்க எப்பொழுதும் உள்ளிருக்கின்றீர், ஒவ்வொரு நொடியும் உள்ளிருந்து சம்ஹாரம் அதை நிகழ்த்துகின்றீர் என்ற அந்நிலைதனை அனைத்து சீடர்களுக்கும் கொடுத்த சித்தனே நீர் வாலி என்று வாழ்த்துகின்றோம் யாம் நரசிம்மன். நரசிம்மனாய் அவ் இரண்யன் என்ற அரக்கனின் வயிறுதனை எம் கூர் நகங்களால் பிளந்து அவனை வதம் செய்தோம். அந்நேரத்திலும் பச்சிளம் பாலகனாய் இருந்தவனை கருணை கொண்டே யாம் கண்டு கொண்டிருந்தோம். அதுபோல் நீர் சிவமகா வாலை சித்தனாய் உரைக்கின்ற உரைகளது இறை உரையாய் அது அவரவர்களுக்குள் இருக்கின்ற இரண்யன் என்ற அரக்கனை வேறு அறுக்கின்ற அருள் உரையாய் உள்ளுக்குள் அவர்களுக்குள் புகுந்து நரசிம்மன் யாம் நகங்களால் அவனை கிழித்து எறிந்தது போல் உம் வார்த்தையது அவரவர்களுக்குள் இருக்கின்ற அரக்கனை அழிக்கின்றது. அப்பொழுது அவரவர்களுக்குள் இருக்கின்ற நல்நிலையாய் தர்மமதில் யாம் வாழ வேண்டும், தர்மனாய் வாழ வேண்டும், தர்ம யுகமதில் வாழ வேண்டும், சத்தியவானாய் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பாலன் பாலகிகளால் உள்ளுக்குள் இருக்கின்ற அவ்நல் ஆன்ம நிலைதனை உம்முடைய அன்பு நிலை வார்த்தைகளாலும் அதனை கட்டி தழுவி ஓர்புறம் வைத்து அவர்களையும் பாதுகாத்து அவரவர்களுக்குள் இருக்கின்ற அவ் அரக்கனை மட்டும் வேறறுக்கின்ற அரும் பணிதனை மேற்கொண்ட சித்தனே நீர் வாழி என்று யுகமதை கடந்து வந்து யாம் நரசிம்மன் உம்மை வாழ்த்துகின்றோம். எப்பொழுதும் இருக்கின்றோம் உம் சிவசபைதனிலே. நீர் அழைக்கும் கணமதிலும் இருக்கின்றோம். நீர் உரைக்கும் ஒவ்வொரு வார்த்தை தனிலும் அதில் யாம் கலந்திருக்கின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனில் கலந்திருக்கின்றோம். இவ்வாறு எம்மை உமது நூல்தனில் கலக்க வைத்து அதற்கு எம்மை பாதுகாவல் தனித பாதுகாவல் பணிதனை புரிக என்று எம்மை பணியமர்த்திய பரந்தாமனின் வடிவு கொண்ட சித்தனே நீர் வாழி என்று பத்து அவதாரத்தில் ஓர் அவதாரமாய் யாம் நரசிம்மன் லட்சுமி நரசிம்மனாய் உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வைகரை வேளைதனில் எம்மை காக்க வந்த நரசிம்மனவர் உம்மை வாழ்த்தினார் சிவமகா வாலை சித்தனே. அதுகண்டு யாமும் யுகமதை கடந்து உம்மை வாழ்த்த வந்தோம். பக்தி நிலையினால் அறியாத பாலகனாய் அன்பு கொண்டு அழைத்த அந்நிலைக்கு எதிரி அவன் அப்பனாய் இருந்த பொழுதும் அவன் இரண்யன் என்ற அரக்கன் என்பதால் அவன் மகனாய் யாமிருந்த பொழுதும் அழைத்த நிலைக்காக அழைத்த அன்பு கொண்ட சரணாகதி நிலை கொண்டு அழைத்த அந்நிலைக்கு எம்மை காக்க நரசிம்ம அவதாரம் அது எடுத்து வந்தான் பரந்தாமன். அவ்வாறு எமக்காக பரந்தாமனே நரசிம்ம அவதாரம் பூண்டு வந்தான். அது கண்டு யாம் அன்று திகைத்து அகமகிழ்ந்து அமர்ந்திருந்தோம். அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற வேளைதனில் எம்மை வாழ்த்த இன்று உமது நூலில் வந்து அமர்ந்து ஆசி உரைக்க வைத்தது அன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை என்னவென்றே அறியாத பாலகனாய் யாமிருந்தோம். இன்று அவ் அதிகாலை இவ்வதிகாலை வேளைதனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் அப்பிரகலாதனாய் யாம் இன்று அமர்ந்து உம்மை வாழ்த்துவதில் அன்று நரசிம்ம அவதாரம் எம்மை காக்க வந்ததை காட்டிலும் பெரும் மகிழ்ச்சி கொண்டு அவ் நரசிம்ம அவதாரத்தோடு இணைந்து உமக்கு வாழ்த்துக்களை வழங்குகின்றோம் யாம் பிரகலாதன் என்று அறிவித்து.
இது எங்கு நடக்கும்? யுகம் தாண்டி ஓர் நிலையது, ஓர் யுகமது அறியா நிலை. அவ் யுகமது அறியா நிலை காலங்களெல்லாம் கடந்து சென்று அவை அனைத்தும் கதைகளாக மட்டும் இருக்கின்ற வேளைதனில் அவர்கள் அனைவரையும் ஓர் யுகமதில் தர்மத்திற்காக போரிட்டு அங்கு தர்மத்தை நிலைநாட்ட தம்மை தாரை வார்த்த அவ்வுயிர்கள் அனைத்தையும் முக்தி அடைய செய்து அது முக்தி நிலையில் இருக்க அவை அனைத்தையும் முழு முதலாய் உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் யுகம் கடந்து வந்து வாழ்த்துதலை சிவமகா வாலை சித்தனுக்கு வாரி வழங்க உம்மை தவிர எவரால் முடியும் என்று வாலை சித்தனை யாம் வாழ்த்துகின்றோம். அனைத்து புராண இதிகாச நிலைகளையும் உள்ளடக்கிய ஒரு நூலாய் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற பெருநூலாய் உள்ளிருக்க அந்நூலில் யாம் இன்று அமர்ந்து உம்மை வாழ்த்துவதில் அகமகிழ்வு அடைகின்றோம். பிரகலாதன் யாம் என்று அறிவித்து சிவமகா வாலை சித்தனே வாழும் குருவாய் அமர்ந்து இன்று எமக்கும் குருவாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. அரியா பாலகனாய் பிரலக பிரகலாதன் என்று எம்மை அறிவித்து யாம் அழைக்க அவன் வந்தான், நரசிம்மனாய் வந்தான் பரந்தாமனவன் என்று உரைக்கின்றார்கள். ஆனால் அதை கூட நடத்தியது அவன்தானே என்று யாம் அறிவித்து எமக்கென்ன தெரியும், யாமன்று ஒன்றும் அறியவில்லை, ஒன்று மட்டும் அறிந்தோம் நாராயணன் நாமம். ஆனால் இன்று உம்மை நாடுகின்ற சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தன் என்ற நாமமதை உள்ளுக்குள் யாமன்று நாராயணனின் நாமமதை உரைத்தது போல் அறியாமல் இன்று உம்மீது அன்பு கொண்டு உரைக்கின்ற ஒவ்வொரு நபர்களுக்குள்ளும் நீர் அவர்களை காக்க நரசிம்மனாய் உள் அவதாரம் அது மேற்கொண்டு, ஆனால் இம்முறை ஓர் அவதாரம் அல்ல, பல்வேறு அவதார நிலைகளை உள்ளடக்கிய பெரும் அவதாரமாய் சிவமகா வாலை சித்தனாய் அவரவர்களை காக்க அவரவர் பக்தியின் பால் உம்மீது கொண்ட அன்பின் பால் சரணாகதியின் பால் அவர்கள் உம் நாமமதை உரைக்கின்ற வேளைதனில் எம்மை நரசிம்மனாய் காக்க வந்தது போல் நீர் வாலை சித்தனாய் அவரை காக்க செல்கின்ற அந்நிலைக்கு அனைவரையும் பக்குவப்படுத்திய சித்தனே நீர் வாழி, அதனை உம்மை நாடுகின்ற சீடர்கள் யாவருக்கும் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம். பிரகலாதன் இவ்வாய்ப்புதனை வழங்கி எம்மை அகமகிழ்வின் உச்சத்திற்கே கொன்று சென்ற சித்தனே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அப்பச்சிலம் பாலகனாய் யாம் பிரகலாதன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். இவ் அதிகாலை வேளை அது எழுதுகின்ற சூரியனவன் உயிர்களதை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு ஆற்றல் தன்னை கொடுக்கின்ற அந்நிலைக்கு அவன் எழுகின்றான் கதிரவன். அந்நிலையதில் எம்மை உம் நூலுக்குள் எழ வைத்து வாழ்த்துதனை வழங்க வைத்தமைக்கு யாம் உமக்கு நன்றியும் தெரிவித்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் அப்பாலகனாய் பிரகலாதன் யாம் என்று அறிவித்து. சிவமகா வாலை சித்தனாய் யுகங்கள் தாண்டி யுகமது தாண்டியும் ஒரு அவதாரமது நிகழ்த்திய அந்நிகழ்வுதனில் இருந்த அனைத்து நல் ஆன்மாக்களையும் அழைத்து ஆசி கூற வைக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் பாம்பாட்டி. சர்ப்ப சித்தனாய் யாம் உம்முடைய சிவசோலைதனிலே திருக்காவல் பணிதனை மேற்கொண்டிருக்க இன்று உமது நூலுக்கு ஆதிகைலாய சிவசூட்சம பெருநூலுக்கு காவல் இருக்கின்ற நரசிம்மனவன் வந்து வாழ்த்துதலை உமக்கு வழங்கியதில் யாம் அகமகிழ்ந்து அகமகிழ்ந்து அதனை கண்டுகொண்டு அதனோடு இணையாய் அவன் எவனுக்காக இறங்கி அவதாரமது மேற்கொண்டானோ அப்பாலகனாய் பிரகலாதன் வந்ததையும் கண்டு அகம் மகிழ்ந்து அந்த வாழ்த்துதலை வாரி வழங்க அந்நிலைதனை இன்று காண எமக்கு வாய்ப்பாய் சிவசித்த கணங்கள் அனைத்திற்கும் ஒரு வாய்ப்புதனை கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த யாம் பாம்பாட்டி ஓடோடி வந்தோம் உமது நூல்தனில். யுகமறியா சித்தனாய் இருந்த சித்தன் இன்று யுகத்தை மாற்றுகின்ற இனி எவ்யுகமும் அறிகின்ற ஓர் சித்தனாய் வந்தமர்ந்து அவ் யுகமறியும் சித்தனாய் வருகின்ற யாவருக்கும் உள்ளுக்குள் அழியா ஞானமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. ஆதி இறை சூட்சம நூல் கொண்டு அணையா ஜோதிதனை உள்ளுக்குள் அனைவருக்கும் ஏற்றுகின்ற சித்தனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்று யுகமதை மாற்றுகின்ற சித்தன் இதுவரை எவ்யுகத்திலும் இல்லாத ஆயுதம் அது. இன்று உம் கரமதில் செங்கோலாய் இருக்க அச்செங்கோல் என்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஆயுதத்தை உம்மை நாடுகின்ற சீடர்கள் யாவருக்கும் கொடுக்கின்ற அவ் அன்பு நிலை கண்டு உம்மை வாழ்த்துகின்றோம் யாம் பாம்பாட்டி. எவர் கொடுப்பார் தம தாம் தவமிருந்து பெற்ற ஆயுதமதை எவர் தாரை வார்ப்பார்? யுகமதை மாற்றுகின்ற அரும் பணிக்காக தம்மை நாடுகின்ற சீடர் யாவருக்கும் அதனை உள்ளன்போடு அகமகிழ்வோடு அப்பழுக்கற்று முழுமையாக பகிர்கின்ற சித்தனே நீர் வாழி. அவ் ஆயுதமதின் ஆற்றல் தனை உணர்ந்த சித்தனே, அதை அனைவருக்கும் உணர்த்துகின்ற சித்தனே நீர் வாழி. யுகமறியா சித்தனாய் இருந்த வாலை சித்தன் இன்று எம்மை அழைத்து உமது நூல்தனில் எம்மை வரவழைத்து உம்மை வாழ்த்த நரசிம்ம அவதாரமும் பிரகலாதனும் இணைந்து வாழ்த்துதலை உமக்கு வழங்கிய பொழுது எம்மையும் உள்ளிருந்து வாழ்த்து கூற அனுமதித்த சித்தனே நீர் வாழி. உம் அன்பது வாழி. உம் அன்புதனை கொண்டு அகிலமதை மாற்றுகின்ற அந்நிலை அது வாழி. அந்நிலைதனை அனைவருக்கும் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அகமகிழ்வோடு யாம் சர்ப்ப சித்தனாய் அமர்கின்றோம். இவ் அதிகாலை வேளைதனில் சீற்றம் மிகுந்தவன் யான் சிரிப்பு கொண்டு கண்ட அனைத்து அகமகிழ்வில் உரைத்த அவ் வாழ்த்து நிலைதலில் உரைத்திருக்கின்றோம் உறைந்திருக்கின்றோம். யாம் உம்மை வாழ்த்தி இன்று அவதாரங்களோடு இணைந்து வாழ்த்துக்களை வழங்கியதில் அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் உமது நூல்தனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.